வணக்கம். vidhaigal study சென்டர்லேருந்து நான் ஆனந்த் அன்பழகன். இன்றைக்கி Group 2A result வந்து பப்ளிஷ் பண்ணிக்கிறாங்க. அதன் அடிப்படையில் எந்தெந்த கம்யூனலுக்கு என்னென்ன RANK இருந்தால் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். நம்ம Group 2A vacancy release பண்ணுறப்ப என்ன Group 2A notification release பண்ணுறப்ப 1820 வேக்கன்சி இருக்கிறதா Group 2Aக்கு வந்து சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கம்யூனல் வைஸ் வந்து டிஸ்ட்ரிபியூஷன் வந்து கொடுத்துருந்தாங்க. அப்போ வந்து 2006 வேக்கன்சி இருந்ததாக சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் ரிவைஸ் பண்ணி என்ன சொன்னாங்க, இப்போ 1943 தான் இருக்குங்கிறாங்க. ஓகேங்களா? இதுக்கு மேலே வேக்கன்சி இன்க்ரீஸ் ஆனால் கூட 20 to 30 vacancy தான் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பெருசாக இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இந்த கம்யூனல் டிஸ்ட்ரிபியூஷன் வந்து பார்த்திங்கன்னா 2006 கொடுத்துருக்குறாங்க. இப்போ இதை பேஸ் பண்ணி நம்ம வந்து ஒவ்வொரு கம்யூனலாக வந்து நம்ம வந்து பிரிச்சிருக்கிறோம். ஓகேங்களா? இப்போ ஜென்ரல் ஃபஸ்ட்டு வந்து ஜென்ரல் 10 வந்து பார்த்திங்கன்னா 500 வேக்கன்சி இருக்கும். இதில் நம்ம ஜென்ரலாக தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் ஓசி பெரிய இன்ஃப்ளூயன்ஸ் இங்கே பண்ண மாட்டாங்க. மேக்ஸிமம் வந்து பிசியும் எம்பிசியும் தான் வந்து அதிக அளவு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவாங்க இந்த வேக்கன்சி ஆக்குபை பண்ணுறதுல. ஓகேங்களா? இங்கே நம்ம வந்து இதில் கால்குலேட் எடுக்கிறப்ப என்ன பண்ணிட்டோன்னா எக்ஸ் சர்வீஸ்மேன், டிடபிள்யூ, ஹெச்எஸ்எல்வி, ஓகேங்களா, இதையெல்லாம் நம்ம வந்து இதில் கன்சிடர் பண்ணல. அந்த வேக்கன்சிலாம் இல்லைங்கிற மாதிரி இதில் நம்ம வந்து மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா காம்பீட் பண்ண முடியாது. ஸோ அது வந்து வேக்கன்சிலாம் இல்லைங்கிற மாதிரி நம்ம வந்து கன்சிடர் பண்ணி மற்ற வேக்கன்சியை வச்சு நம்ம பேஸ் பண்ணி வச்சு எடுத்துருக்குறோம். ஓகேங்களா? இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம பிசிக்கு பார்க்கலாம். பிசியில் ஜென்ரலில் 238 வேக்கன்சி இருக்குது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் உமனுக்கு பிஎஸ்டிஎம் ஜென்ரலில் வந்து 55 வேக்கன்சியும், உமனுக்கு 99 வேக்கன்சியும், பிஎஸ்டிஎம் உமன் வந்து பார்த்திங்கன்னா 25யும், டோட்டலாக 414 வேக்கன்சி. இந்த நாலு இதுக்கு சேர்த்து வந்து 414 வேக்கன்சி இருக்குது. அதுக்கப்புறம் கெப்பாசிட்டி வந்து ஒரு பிசியோட கெப்பாசிட்டி என்னென்னா 55%. ஒரு ஓப்பன் காம்படிஷனில் ஜென்ரல் டென்னில் பிசியோட கான்ட்ரிபியூஷன் எவ்வளோ இருக்கும்னா 55% வந்து இருக்கும். ஓகேங்களா? 1000 RANK இருந்துச்சுன்னா அதில் வந்து 550 RANK வந்து பிசியாக தான் இருப்பாங்க. ஓகேங்களா? இப்போ வந்து இந்த இயர் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 60% வந்து அதை ரீச் ஆகிட்டாங்க. ஓகேங்களா? இப்போ நீங்கள் 1000 RANK இருந்தீங்கன்னா அதில் 600 பேர் வந்து பிஸியாக இருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இது வந்து 5 இயர்ஸ் டேட்டாவை வந்து நம்ம எடுத்து அதில் கால்குலேட் பண்ணி செக் பண்ணி கிட்டத்தட்ட Group 1, Group 2, Group 4 இதில் எல்லா இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா POSTING போனவங்களை வச்சு பேஸ் பண்ணி அதோட டேட்டா வச்சு நம்ம எடுத்து வச்சுக்கிறோம். ஓகேங்களா? இப்போ கெப்பாசிட்டி 55%. அப்போ 280 வேகன்சி, இதுலேருந்து 250 வேகன்சி இவங்க ஆக்குபை பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஸோ நீங்கள் மேலாக இருந்தால் 417 RANK எடுத்திருந்தீங்கன்னா நீங்கள் சேஃப். ஓகேங்களா? ஃபீமேலாக இருந்தால் 697 வந்து சேஃப், கிட்டத்தட்ட சேஃப். ஓகேங்களா? இதை தாண்டி வந்து பார்த்திங்கன்னா பிஎஸ்டிஎம் தமிழ் மீடியம்னா உங்களுக்கு RANK வந்து பார்த்திங்கன்னா இன்னும் தள்ளி போனாலும் உங்களுக்கு வந்து சேஃபாக தான் இருப்பீங்க. ஓகேங்களா?
நெக்ஸ்ட்டு எம்பிசி. எம்பிசியில் வந்து பார்த்திங்கன்னா ஜென்ரலில் 182 வேக்கன்சி இருக்குது, ஓகேங்களா? அவங்களுடைய கெப்பாசிட்டி வந்து 30%ஆக இருக்குது. ஸோ 321 ரேங்க் நீங்கள் இருந்தீங்கன்னா மேல் வந்து ஓரளவுக்கு சேஃபாக இருப்பீங்க, ஓகேங்களா? ஃபீமேலுக்கு வந்து பார்த்திங்கன்னா 471 வேக்கன்சி வரைக்கும் நீங்கள் சேஃபாக தான் இருப்பீங்க, ஓகேங்களா? அடுத்தது பிசிஎம். பிசிஎம்மில் வந்து பார்த்திங்கன்னா ஜென்ரலில் 25 வேக்கன்சி இருக்குது, ஓகேங்களா? இவங்களுடைய கெப்பாசிட்டி, காம்படிஷன் கெப்பாசிட்டி வந்து பார்த்திங்கன்னா 5%, ஓகேங்களா? 25 வேக்கன்சி வந்து அவங்க ஜென்ரல்லேருந்து ஆக்குபை பண்ணுவாங்க, ஓகேங்களா? அப்போ டோட்டலாக 49 வேக்கன்சி வந்து 49 ரேங்க் இருந்தீங்கன்னா, நீங்கள் மேல் கேண்டிடேட்டாக இருந்தீங்கன்னா 49க்குள்ளே இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து ஜாப் ஆக்குபை பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். இன்கேஸ் வந்து 74 ரேங்காக இருந்தீங்கன்னா ஃபீமேல் வந்து நீங்கள் ஆக்குபை பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இதை தாண்டி பிஎஸ்டிஎம்லாம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ரொம்ப ரேங்க் தள்ளி போகும், ஓகேங்களா? நம்ம அங்கே வந்து எக்ஸாக்ட் டேட்டா இல்லாதனால வந்து நம்ம வந்து சரியாக சொல்ல முடியாது அப்படின்ட்டு, ஓகேங்களா? அடுத்தது எஸ்சி, ஓகேங்களா? எஸ்சியில் வந்து என்னென்னா ஷார்ட்ஃபால் வேகன்சி 60 இருக்குது, ஓகேங்களா? இது வந்து ரொம்ப பெரிய ரோல் ப்ளே பண்ணும், ஓகேங்களா? இப்போ ஜென்ரலில் 132 வேகன்சி கொடுத்துக்கிறாங்க, ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஷார்ட்ஃபால் வேகன்சி 60 இருக்குது, ஓகேங்களா? அப்போ 309 ரேங்க் நீங்கள் இருந்தீங்கன்னா, மேலாக இருந்தீங்கன்னா நீங்கள் போஸ்டிங்குள்ளே போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம், ஓகேங்களா? எஸ்சியோட கெப்பாசிட்டி வந்து பார்த்திங்கன்னா 9%, ஓகேங்களா? அப்போ ஜென்ரலில் வந்து 45 வேகன்சி அவங்க ஆக்குபை பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது, ஓகேங்களா? இப்போ ஒரு ஃபீமேலாக இருந்தால் 348 வரைக்கும் ரேங்க் வரைக்கும் பார்த்திங்கன்னா சேஃப், ஓகேங்களா? இங்கே பிஎஸ்டிஎம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 500 ரேங்க் 550 ரேங்க் மேலே கூட போகலாம், கம்யூனல் ரேங்க்கில் கூட போகலாம், ஓகேங்களா? இப்போ எஸ்சிஏவில் பார்த்தீங்கன்னா ஜென்ரலில் 24 வேகன்சியும் உமனுக்கு 12 வேகன்சியும் இருக்குது. பிஎஸ்டிஎம்மில் 8, ஜென்ரலுக்கு 8, உமனுக்கு 5 இருக்குது, ஓகேங்களா? டோட்டலாக வந்து 49 வேகன்சி இருக்குது. இவங்க வந்து ஜென்ரலில் வந்து காம்படிட்டரோட எபிலிட்டி எவ்வளோனா 2%, ஓகேங்களா? அப்போ 10 வேகன்சி அவங்க ஆக்குபை பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மொத்தத்தில் ரேங்க் வந்து பார்த்திங்கன்னா 59 இருந்தால் எஸ்சிஏ உமன் வந்து போஸ்டிங் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. 49 ரேங்க் இருந்தீங்கன்னா மேல் வந்து பார்த்திங்கன்னா ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி கொஞ்சம் பிரகாசமாகவே இருக்குது, ஓகேங்களா? எஸ்டி வந்து பார்த்திங்கன்னா 13 வேக்கன்சி, ஓகேங்களா? அதை தாண்டி ஷார்ட்ஃபால் வேக்கன்சி 59 இருக்குது, ஓகேங்களா? இப்போ இது மிகப்பெரிய ரோல் ப்ளே பண்ணும். ஸோ கெப்பாசிட்டி, இவங்களுடைய கெப்பாசிட்டி வந்து பார்த்திங்கன்னா 1% தான், 5% கிடையாது. ஜென்ரலில் 1% வேக்கன்சி தான் அவங்களால வந்து ஆக்குபை பண்ண முடியுது, ஓகேங்களா? இது வந்து நான் சொல்கிறது வந்து 5 இயர்ஸ் டேட்டா வச்சு நம்ம அனலைஸ் பண்ணிக்கிறோம். 5 to 6 years data வச்சு அனலைஸ் பண்ணியிருக்கிறோம். 5 வேகன்சி தான் வந்து அவங்க ஆக்குபை பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ கிட்டத்தட்ட ஒரு 80 RANK நீங்கள் இருந்தீங்கன்னா, நீங்கள் உமனாக இருந்தீங்கன்னா நீங்கள் POSTING போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ஒரு 60 அந்த ரேஞ்சில் இருந்தீங்கன்னா மேல் கேண்டிடேட்டும் வந்து POSTING போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? இன்னும் இதை தாண்டி வந்து பார்த்திங்கன்னா இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறது வந்து இன்னும் பல்வேறு காரணிகள் வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும். இதில் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் நீங்கள் RANK கொஞ்சம் அதிகமாக போயிருந்தால் கூட POSTING வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஏன் என்ன ரீசன்னா, Group 2A Group 2 result வர்றப்ப, டிஸ்கிரிப்டிவ் ரிசல்ட் வர்றப்ப இங்கே காம்பீட் பண்ணவங்கள வந்து பார்த்திங்கன்னா 25%, 20 to 25% கண்டிப்பாக இந்த POSTING occupy பண்ணாமல் அங்கே போய் ரீச் ஆக போகிறாங்க. ஓகேங்களா? அங்கே இன்டர்வியூ POSTING வந்து எடுக்க போகிறாங்க. ஸோ அதனால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா இங்கே RANK உங்களுடைய கம்யூனல் வைஸு ஒரு 15 to 20 RANK வந்து பார்த்திங்கன்னா RANK அதிகமாக போனால் கூட உங்களுக்கு ப்ராப்ளம் பெருசாக இருக்காது. POSTING கிட்டத்தட்ட கன்ஃபார்ம் மாதிரி தான். ஓகேங்களா?